எல்லாருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது உத்தியோகம். அந்த உத்தியோகம் இருந்தால்தான் புருஷ லட்சணம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பொண்டாட்டி லட்சணமும் அதுதான், எல்லாருமே உத்தியோகத்துக்கு போகிற நிலைமையில தான். வேலைக்கான அம்சம். சில பேர் பாருங்கள், வேலை கிடைக்கல, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன் வேலை கிடைக்கல, எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் வேலை கிடைக்கல, இல்லை கிடைச்ச வேலை நிரந்தரமாக இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வேலையை விட்டு நம்ம வெளியில் வந்துடுறோம். நம்ம முயற்சி பண்ணும் கிடைக்கல, நல்ல டேலண்ட் இருக்குது, நல்லா படிச்சிருக்கிறோம், இல்லை நல்ல திறமை இருக்குது, இப்படி நமக்கு ஒன்றும் இல்லாதவங்களாம் வேலை கிடைக்குது, நம்ம கிடைக்கலையேன்னா அது ஒரு வகையான கால நேரம்னு நம்ம சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்களை நம்ம செய்யலாம்? அந்த வேலைக்கான வழியை கொடுக்கும், தடையை உடச்சி கொடுக்கும், இல்லை வேலையில் பிரச்சனையாக இருந்தால் அதையும் சரி பண்ணி கொடுக்கும். உத்தியோக பலத்தை அதிகப்படுத்துகிற சக்தி இந்த தாயத்துக்கு உண்டு. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான், ரொம்ப ஈஸியாகவும் இது வந்து செய்யலாம், பெரிய செலவு கிடையாது. கழுத்துலேயும் கையிலையும் கட்டுறது தான் பலம் அதிகம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அது பெண்கள் கையில் கட்ட முடியாது, வடநாடுகளெல்லாம் பெண்கள் கையில் கட்டுவாங்க, இங்கே கட்டுறதில்லை, இடுப்பில் கட்டிக்கிங்க, வேறு வழி இல்லைன்ற பட்சம் இடுப்பில் கட்டலாம். இது என்ன பண்ணுன்னா உத்தியோக பலத்தை கொடுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வேலைக்கான அம்சம். சில பேர் பாருங்கள், வேலை கிடைக்கல, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன் வேலை கிடைக்கல, எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் வேலை கிடைக்கல, இல்லை கிடைச்ச வேலை நிரந்தரமாக இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வேலையை விட்டு நம்ம வெளியில் வந்துடுறோம். இப்படி பல பேருக்கு பிரச்சனை. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது உத்தியோகம். அந்த உத்தியோகம் இருந்தால்தான் புருஷ லட்சணம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பொண்டாட்டி லட்சணமும் அதுதான், எல்லாருமே உத்தியோகத்துக்கு போகிற நிலைமையில தான் இருக்கிறோம். அதனால் இந்த வேலை அவ்வளோ அவசியம். சரி, இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணும் கிடைக்கல, நல்ல டேலண்ட் இருக்குது, நல்லா படிச்சிருக்கிறோம், இல்லை நல்ல திறமை இருக்குது, இப்படி நமக்கு ஒன்றும் இல்லாதவங்களாம் வேலை கிடைக்குது, நம்ம கிடைக்கலையேன்னா அது ஒரு வகையான கால நேரம்னு நம்ம சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்களை நம்ம செய்யலாம்னு பார்ப்போம். அதாவது உங்கள் இடத்துல அத்தி மர வேர், அதாவது அத்தி மரம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அத்தி மரம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மரம் எந்த பகுதியில் இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிச்சி வச்சுங்க. அன்னைக்கு என்ன பண்ணுங்க, அத்தி மரம் எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். ஜென்ம நட்சத்திரம் வரணும். அப்படி இல்லைன்னா ஒரு அமாவாசை இதுக்கும் செய்யலாம், இல்லை பௌர்ணமியில் செய்யலாம். நல்லா கேட்டுக்கணும். ஜென்ம நட்சத்திரம், அமாவாசை இல்லை பௌர்ணமி, இந்த அன்னைக்கு அந்த மரத்தை முன்னாடியே பார்த்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு போயிட்டு நல்ல நேரம், ராகு காலம் யமகண்டம் இல்லாத நல்ல நேரத்தில் போய் என்ன பண்ணுங்கள், அந்த அத்தி மரத்துடைய வேர் வேறுனா நம்ம தோண்டி மண்ணை தோண்டின்னு போகணும்னு அவசியம் இல்லை. அப்படியே பூமியில் அந்த மரத்துல இருந்து இப்படி படிஞ்சு பூமிக்குள்ளே போகும் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் மண் மூடி இருக்கணும், அவ்வளோதான். மண்ணை சும்மா கையாலேயே அப்படியே தள்ளி விட்டுட்டு கருங்கல் எடுத்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அப்படியே குத்துனீங்கன்னா அந்த வேர்லேருந்து சக்கை வந்து நமக்கு கிடைக்கும். எந்த சக்கை? மரத்தோடைய மேல் பட்டை இருக்கு இல்லையா, அந்த சக்கை கொஞ்சம் அந்த மரத்தோடைய எலும்புன்னு சொல்லுவோம், அதாவது அந்த மரத்தோடைய பகுதி, சக்கைக்குள்ளே அந்த பகுதி இருக்கும், மரம் இருக்கும். சும்மா கொஞ்சம் நம்ம கல்லாலேயே பேத்துக்கலாம், கொஞ்சம்னா சும்மா இவ்வளோ இருந்தால் போதும் நமக்கு. அந்த மாதிரி பேத்து தயார் பண்ணி எடுத்துங்க. இது வந்து கத்திலேயோ இரும்பு படுற மாதிரி பண்ணக்கூடாது, கல்லால் தான், கருங்கல்லால் பண்ணலாம். இல்லை பித்தளை கத்தி ஏதாவது இருந்தால் பண்ணலாம், இரும்பு வஸ்து படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தயார் பண்ணி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு வீட்டில் என்ன பண்ணுங்க, ஒரு புது அகல் வாங்கிக்கிங்க. அந்த அகலில் இந்த கொண்டு வந்த சக்கையை அதில் போட்டுவிடுங்க. போட்டுவிட்டு இழுப்ப எண்ணெயும் நெய்யும் கலந்து அதில் ஊற்றி வைங்க. இழுப்ப எண்ணெயும் நெய்யும் கலந்துக்கலாம். கலந்து ஊற்றி வச்சுட்டு ஒரு 5-6 நாளைக்கு கம்முன்னு விட்டுடுங்க. விளக்கேற்றக்கூடாது, அதை ஊறிக்கிட்டு இருக்கணும் அதில், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு 5-6 நாள் கழித்து, 5 நாளுன்றது 8 நாள் 10 நாள் ஆனாலும் தப்பில்லை. அப்போ என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல திரி, பஞ்சு திரி போட்டு அதில் அந்த அகல்ல எல்லாம் இருக்குது, இப்போ ஊறி இருக்குது எண்ணெய், அந்த அந்த வஸ்து, அதான் அந்த வேர்லேருந்து எடுத்தது எல்லாமே வஸ்து அதில் இருக்கு இல்லையா. ஒரு திரியை போட்டு திரியை என்ன பண்ணுங்க, விளக்கு ஏற்றி விட்டுடுங்க. விளக்கு ஏற்றினா அது விளக்கு எரிஞ்சு திரி முடிஞ்சு போயிடும், எண்ணெய் இறங்கிடும், எண்ணெய் இறங்கிடும் திரியும் முடிஞ்சு போயிடும். திரி எரியாது. பஞ்சு திரி போட்டோம்னா திரி எரிஞ்சிக்கிட்டு போகாது. இப்போ மற்ற திரியெல்லாம் எப்படின்னா எண்ணெய் தீர்ந்த உடனே திரி எரியும். பஞ்சு திரி எப்படின்னா எண்ணெய் தீர்ந்தால் நின்றுடும், அதுக்கு மேலே எரிஞ்சுன்னு போகாது. அது மாதிரி பார்த்துங்க. பார்த்துட்டு மறுநாள் அடுத்த நாள் இந்த திரியை தூக்கி போட்டு புது திரி போட்டு திரும்பியும் இதே மாதிரி ஊற்றி விளக்கேற்றுங்க. அந்த உள்ளே இருக்க வஸ்து அப்படியே இருக்கணும். அத்தி மரத்துடைய அந்த வேறு, அதாவது அந்த சக்கை அப்படியே இருக்கணும். நீங்கள் பாட்டுன்னு ஒரு 10-15 நாளைக்கு விளக்கேற்றினே வாங்க. எல்லாம் ஏற்றி முடித்த பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள், ராகு காலம் யமகண்டம் இல்லாத ஒரு நல்ல நாள் அன்றைக்கி அந்த சக்கையை எடுத்து நல்ல ஒரு வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிக்கிங்க. ஒரு 500-700 ரூபா ஆகும். நல்ல குவாலிட்டியான ஒரு நல்ல வெள்ளி தாயத்து நம்ம சேடு கடைகளில் கிடைக்கும், கடையிலையும் கிடைக்குது. வாங்கிட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணுங்க, இந்த வேர், இந்த நம்ம இவ்வளோ நாள் விளக்குலேயே ஊறிட்டு இருந்தது பாருங்க, அந்த வேரை எடுத்து உள்ளே போட்டுங்க. தாயத்துக்குள்ளே போட்டு உங்களுக்கு பிடிச்ச சாமி கோயிலில் போயிட்டு கொஞ்சம் விபூதி வாங்கி அதையும் உள்ளே போட்டு அந்த அரால் டேட் மாதிரி ஏதாவது ஒரு பேஸ்ட்டை வச்சு மூடியை திருகி நல்லா ஒட்டி டைட் பண்ணிவிடுங்க. இப்போ ரெடி. இது தாயத்து ரெடி. இந்த தாயத்தை சிகப்பு கயிறு போட்டு கழுத்தில் நெஞ்சு குழி வர அளவுக்கு கட்டிக்கணும். தொங்கி நல்லா இறக்கமாக, இல்லை வெளியில் கட்டுறது கஷ்டமாக இருக்குன்னா புஜம் கையில் கட்டலாம். இல்லை ரெண்டுமே நமக்கு செட் ஆகாதுன்னா இடுப்பில் கட்டிங்க. ஆனால் கழுத்துலேயும் கையிலையும் கட்டுறது தான் பலம் அதிகம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அது பெண்கள் கையில் கட்ட முடியாது. வடநாடுகளெல்லாம் பெண்கள் கையில் கட்டுவாங்க, இங்கே கட்டுறதில்லை. இடுப்பில் கட்டிக்கிங்க, வேறு வழி இல்லைன்ற பட்சம் இடுப்பில் கட்டலாம். இது என்ன பண்ணுன்னா உத்தியோக பலத்தை கொடுக்கும்.
நம்ம வேலை இல்லாமல் இருக்கணும்னா அந்த வேலைக்கான வழியை கொடுக்கும், தடையை உடைச்சி கொடுக்கும், இல்லை வேலையில் பிரச்சனையாக இருந்தால் அதையும் சரி பண்ணி கொடுக்கும். உத்தியோக பலத்தை அதிகப்படுத்துகிற சக்தி இந்த தாயத்துக்கு உண்டு. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான், ரொம்ப ஈஸியாகவும் இது வந்து செய்யலாம். பெரிய செலவு கிடையாது. சும்மா விளக்கேற்றணும், அந்த இதை போய் கொண்டு வரணும், இவ்வளோதானே தவிர வேறு எந்த வேலையும் இல்லை. ஆனால் நல்ல வேலை செய்யக்கூடியது. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.